Hi, hello guys, welcome back to our channel, and today we are going to sing about BNS Act 2023. BNS Actல வந்து இப்போ நம்ம செக்ஷன் 1 அண்ட் செக்ஷன் 2ல வந்து சப்செக்ஷன் 1ல இருந்து சப்செக்ஷன் 30 வரைக்கும் பார்த்தாச்சு. இப்போ இந்த வீடியோல சப்செக்ஷன் 31ல இருந்து சப்செக்ஷன் 35 வரைக்கும் பார்க்கலாம். இதை பத்தி மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சப்செக்ஷன் 31ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, valuable security means a document which is or purports to be a document whereby any legal rights is created, extended, transferred, restricted, extinguished or released, or whereby any person acknowledges that he lies under legal liability or has not a certain legal rights. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, வேல்யூபிள் செக்யூரிட்டி அப்படின்னா என்ன? ஃபர்ஸ்ட் வேல்யூபிள் அப்படின்னா என்ன? வேல்யூபிள் அப்படிங்கிறது அதாவது வேல்யூபிளான கிஃப்ட்டு, வேல்யூபிளான பர்சன் அப்படின்னு சொல்கிறோம்ல. ஸோ வேல்யூபிள் அப்படின்னா அவங்க ஒரு மதிப்பு மிக்கவங்க, அதாவது மதிப்புடையவங்க, அவங்கள தான் நம்ம வேல்யூபிள் அப்படின்னு சொல்லுவோம். செக்யூரிட்டி அப்படின்னா என்ன? பாதுகாப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வேல்யூபிள் செக்யூரிட்டினா அது வந்து ஒரு மதிப்பு மிக்க ஆவணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது இந்த வேல்யூபிள் செக்யூரிட்டி அப்படிங்கிறது ஒரு டாக்குமெண்ட். அது என்ன டாக்குமெண்ட் அப்படின்னா ஒரு லீகல் டாக்குமெண்ட், அதாவது சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஆவணம் தான் வேல்யூபிள் செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இந்த சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஆவணத்தை வந்து க்ரியேட் பண்ணுறது, எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது, இதெல்லாம் தான் வேல்யூபிள் செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது நம்ம ஒரு பர்சன்கிட்ட வந்து ஒரு ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் போட்டு இல்லை ஒரு வீடை வாங்குறோமோ, இல்லை லீஸ்க்கு வீடு வாங்குறோமோ, இல்லை லீஸ்க்கு ஏதோ ஒரு நம்ம ஏதோ ஒரு தோட்டம் கூட வாங்குறோமோ, இந்த மாதிரி வாங்கும்போது நம்ம வந்து கான்ட்ராக்ட் பேஸில் கான்ட்ராக்ட் போட்டு ஒரு டாக்குமெண்ட்டை வந்து ரெடி பண்ணுவோம். அந்த டாக்குமெண்ட்டை தான் வந்து வேல்யூபிள் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு இலுஸ்ட்ரேஷன் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, a writes his name on the back of a bill of exchange as the effect of this endorsement is to transfer the right to the bill of any person who may become the lawful holder of it. The endorsement is a valuable security. அதாவது இலுஸ்ட்ரேஷனில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதாவது இந்த பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் இருக்கு இல்லையா, அந்த பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சுக்கு பேக் சைடில் வந்து அந்த பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சை எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறவங்க வந்து அவங்களோட நேமை வந்து பேக் சைடு எழுதிருக்காங்க. நேமை வந்து ஃப்ரண்ட்டில் எழுதினாலும் சரி, பேக்கில் எழுதினாலும் சரி, அதை வந்து அவங்க லாஃபுல் ஹோல்டருக்கு தான் கொடுக்க போகிறாங்க. அந்த லாஃபுல் ஹோல்டருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறாங்க. அப்போது அது வந்து ஒரு லீகல் டாக்குமெண்ட் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இதை வந்து ஐபிசியில் வந்து எந்த செக்ஷனில் டிஃபைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதை பிஎன்எஸ்ல வந்து செக்ஷன் 2 சப்செக்ஷன் 31ல டிஃபைன் பண்ணியிருக்காங்க. அதேமாரி
ஐபிசியில் வந்து சப்செக்ஷன் 30ல வந்து இதை டிஃபைன் பண்றாங்க. செக்ஷன் 32 என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, vessel means anything made for the conveyance by water of human beings or of property அப்படின்னு சொல்றாங்க. வெசல் அப்படின்னா என்ன? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்போ இன்கேஸ் இந்த பால் குக்கர்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதுல வந்து நம்ம பாலெல்லாம் வந்துட்டு அந்த பால் என்னது நம்ம லிக்விட் தான் சொல்லுவோம், அதாவது தண்ணி மாதிரி வாட்டர் மாதிரி இருக்க கன்சிஸ்டன்சி அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ அது வழியா அந்த பால் வந்து நம்மளுக்கு பால் காஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு விசில் வரும் இல்லையா? ஸோ அது வழி தண்ணி வந்து ஆவியாகும். அதைத்தான் நம்ம வந்து விசில் வந்து சொல்லுவோம், அதாவது வெசல் அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன? தண்ணி வழியா போற ஒரு விஷயம். அந்த ஆவிங்கிறது தண்ணி வழியா போற ஒரு விஷயம். அதே மாதிரி இங்க என்ன டிஃபைன் பண்றாங்க பிஎன்எஸ்ல? வெசல் அப்படின்னா என்னன்னா, ஒரு தண்ணி மேலே ட்ராவல் பண்ணுறதுக்கு இல்லை ஒரு பொருளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு, அதாவது ஒரு ப்ராப்பர்ட்டியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு, அது எல்லாத்துக்குமே பயன்படுற ஒரு பொருளை தான் நம்ம வெசல் அப்படின்னு சொல்லுவோம். தண்ணி மேலே எது மிதக்குது? கப்பல். கப்பல் தானே தண்ணி மேலே மிதக்குது. அது வழியாக தானே நம்ம ப்ராப்பர்ட்டியை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறோம். ஸோ கடல் வழியாக ஒரு ப்ராப்பர்ட்டியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதை வந்துட்டு இந்த வெசலுக்கு கீழே தான் வரும் அப்படின்னு சொல்லி டிஃபைன் பண்ணுறாங்க. Next, subsection 33, voluntarily. A person is said to cause an effect voluntarily when he causes it by means whereby he intended to cause it or by means which at the time of employing those means he knew or had reason to believe to be like to cause it. Subsection 33ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாலண்டரிலி. வாலண்டரிலி அப்படின்னா என்ன? அதாவது தன்னிச்சையாக, அதாவது நம்ம வந்து நம்ம தானாவே முன் வந்து ஒரு விஷயத்த நம்ம செய்யறோம் அப்படின்னா அந்த விஷயத்தினால ஏற்படுற எல்லா அஃபென்ஸுக்குமே நம்ம தான் காரணம். அதாவது அதனால ஏற்படுற விளைவுகளுக்கு வந்து நம்ம தான் காரணம். நம்ம அதை வந்து தெரிஞ்சு செஞ்சாலும் சரி, தெரியாம செஞ்சாலும் சரி, அந்த விஷயத்தினால ஒரு விளைவு நடந்ததுன்னா அதுக்கு நம்ம தான் காரணம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வாலண்டர்லி நான் ஃபீட் இன்ஜூரியா படிச்சிருப்போம் இல்லையா? அதுல கூட வந்துட்டு இந்த Hall versus Brooklands Auto Racing Club All India Record 1932, இந்த கேஸ்ல எல்லாம் கூட நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம வந்து இசைந்து எடுத்து ஒரு விஷயத்த வந்து செய்யறது, அதை தான் இங்க சொல்றாங்க. அதுல இங்க என்ன டிஃபைன் பண்றாங்க அப்படின்னா, வாலண்டரியா போய் நம்ம ஒரு விஷயத்த செஞ்சா அந்த விளைவுக்கு நம்ம தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லுஸ்ட்ரேஷன் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பெரிய சிட்டில இருக்க ஒரு வீட்டுக்கு வந்து ஏ அப்படிங்கிற ஒரு நபர் வந்து கொள்ளையடிக்கிறதுக்காக போறாரு, அதாவது திருடுறதுக்காக போறாரு. அப்படி போகும்போது அவர் வந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வீட்டுல வந்து தீ வைக்கிறாரு திருடுறதுக்காக. அப்போ அவர் தீ வைக்கும்போது தீ வைக்கணும், அங்க இருக்கிற ஆளுங்களை வந்து கொல்லணும் அப்படிங்கிறது வந்து இவரோட நோக்கம் கிடையாது. இவரோட நோக்கம் என்னன்னா அங்க இருக்கிற ஏதாவது ஒரு திங்ஸை வந்து திருடணும். ஸோ அந்த நோக்கத்துக்காக அவர் வந்து அங்க தீ வைக்கிறாரு. அப்படி தீ வைக்கும்போது அதுல இருக்க யாராவது ஒரு பர்சன் வந்து டெத் ஆயிட்டாங்க, அதாவது மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அதனால ஏற்படுற விளைவுக்கு வந்து இவர் தான் காரணம். பட் இவர் வந்து அவங்க வந்து சாகணும், அவங்களுக்கு வந்து மரணத்தை விளைவிக்கணும் அப்படிங்கறது வந்து இவருக்கு நோக்கம் கிடையாது. ஆனா இந்த மாதிரி தீ வச்சு அதுல அவங்க அந்த வீட்டுல இருக்கிறவங்க வந்து டெத் ஆயிட்டாங்கன்னா அதுக்காக இவர் வந்து வருத்தப்படக்கூட செய்யலாம். அவர் வருத்தப்பட்டாலுமே இந்த தப்புக்கு வந்து இவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆக்சுவலா இவரோட நோக்கம் என்ன? அந்த பெரிய சிட்டில இருக்க அந்த வீட்டுல போய் இவர் வந்து திருடணும், கொள்ளையடிக்கணும். கொள்ளையடிக்கும் போது அவர் மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த வீட்டுல வந்து தீ வைக்கிறாரு. இதுதான் நோக்கம். அதாவது நம்ம வந்து வாலண்டரியா போய் ஒரு விஷயத்த செய்யும் போது அந்த விஷயத்தினால ஏற்படுற விளைவுக்கு நம்ம தான் காரணம் அப்படின்னு சொல்லி இதுல இந்த விளக்கம் மூலமா நமக்கு டிஃபைன் பண்றாங்க. Next subsection 34, will means any testamentary document. அதாவது சப்செக்ஷன் 34ல என்ன சொல்றாங்க அப்படின்னா,
தான் நம்ம பண்ண முடியும். அதுக்கு மேலே நம்ம பண்ண.
அதாவது வில் அப்படின்னா என்ன? நம்ம உயில் அப்படின்னு சொல்லுவோம். உயில்னா என்ன? சொத்தை வந்து பகிர்ந்து கொள்வதற்காக, பிரிச்சு கொடுக்கறதுக்காக நம்ம எழுதி வச்சிருக்க ஒரு ஆவணம் தான் சாசன ஆவணம் அப்படிங்கிறதா ஒரு உயில் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது டெஸ்டமெண்டரி டாக்குமெண்ட், அதை தான் உயில் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இப்போ நம்மளோட பேரண்டோ இல்ல முன்னோர்களோ யாராவது டெத் ஆயிட்டாங்க அப்படின்னா அந்த காலத்துலலாம் வந்துட்டு உயில் தான் எழுதி வைப்பாங்க. இந்த சொத்தை வந்து நான் இவ்வளவு பர்சன்டேஜ் இவங்களுக்கு தரேன், இவங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி உயில் எழுதி வைப்பாங்க. அதை தான் இங்க வந்து டெஸ்டமெண்டரி டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. Next subsection 35. Woman means a female human beings of any age. அதாவது சப்செக்ஷன் 35ல என்ன டிஃபைன் பண்றாங்க அப்படின்னா, அதாவது பெண், பெண் தான், உமன் அப்படின்னா என்ன? பெண். அப்ப பெண் தான் என்ன? எந்த வயசுல இருந்தாலுமே அவங்க வந்து பெண் மனிதர் தான் அப்படின்னு சொல்லி டிஃபைன் பண்றாங்க. BNS Act 2023ல வந்து இப்ப செக்ஷன் 1 அண்ட் செக்ஷன் 2ல நம்ம கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு 4 சப்செக்ஷன் மட்டும் இருக்கு. இதை கம்ப்ளீட் பண்ணிட்டா நம்மளுக்கு செக்ஷன் 1 செக்ஷன் 2 வந்து ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயாச்சு. இதை பத்தி மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.